கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. இந்த நாளிலே உபாகமம் முப்பத்தி மூணு இருபத்தி ஒன்பதில், உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னான். மோசே தீர்க்கதரிசி சொல்லுகிறதான ஒரு தீர்க்கமான உறுதியான ஒரு நல்ல வார்த்தை. இந்த வார்த்தையின்படி நாம் பார்க்கும்போது சத்துருக்கள் எல்லாரும் அவங்களுடைய காலகட்டங்கள் எல்லாம் அடங்கும் என்று. அப்போ இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் நமக்கு எதிராக வரக்கூடியதான சத்துருக்களின் போராட்டத்தை பார்க்கிறோம். எத்தனை நாள் இந்த நபரோடு, எத்தனை நாள் இந்த பிரச்சனையோடு, எத்தனை நாள் இந்த போராட்டத்தோடு நான் வாழ்வேன், எப்பொழுது இவையெல்லாம் அடங்கும் என்று சொல்லி போராடி கொண்டு ஒரு சோர்ந்து போன சூழ்நிலையில் ஒரு வேளை இருக்கலாம். இன்றைக்கு உங்களுக்கு நேராக கர்த்தருடைய வார்த்தை வருது. உங்களுக்கு எது எதுவெல்லாம் யார் யார் எல்லாம் சத்துருக்களாக எழுந்து நின்று கெர்ச்சிக்கிறார்களோ கோலியாத்தை போல பலவிதமான பிரச்சனைகளை சந்தித்து சோர்ந்து போன உங்களுக்கு தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் சத்துருக்கள் எல்லாரும் என்ன ஆவாங்க, இந்த வார்த்தையின்படி அடங்குவார்கள் என்று, இச்சகம் பேசி அடங்குவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு காலம் அவங்க கொக்கரித்த காலம் உண்டு. இன்னைக்கு ஒரு காலம் வந்துருச்சு, உங்களுக்கான உங்களுக்கு சாதகமான ஒரு காலம் வந்துருச்சு. உங்களுடைய கண்ணு கண்களுக்கு முன்பாக நீங்க பார்க்கிற பார்வையில அவர்களெல்லாம் அடங்கி ஒடுங்கி போவதை நீங்கள் இனி பார்ப்பீர்கள். ஏன் இந்த வார்த்தையை தீர்க்கமாக நானும் சொல்லுகிறேன் என்றால், இந்த வசனத்தினுடைய மேல் பகுதி சொல்லுகிறது, அவரே நமக்கு என்னவா கேடகமும் மகிமை பொருந்திய பட்டயமுமாயிருக்கிறார். அப்போ அவரே கேடகமாக நமக்கு பாதுகாப்பாகவும் தாக்குதல் பண்ணக்கூடிய பட்டயமாகவும் நமக்கு அவர் இருப்பதால நமக்கு முன்பாக நிற்கிற அந்த சத்துரு மடங்கடிக்கப்படுவான். அவர்களுடைய வாய் அடைக்கப்படும், கட்டப்படும். அவருடைய செயல்கள் இதுவரைக்கும் அப்படியே எழும்பி பல விதத்தில் பிரச்சனை உண்டாக்கின அவருடைய எல்லா விதமான பராக்கிரமும் அழிந்து போகும். அவருடைய கொட்டம் அடங்கும். நீங்கள் எழும்புவீர்கள், உங்களுக்கு முன்பாக அவன் மண்டியிடுவான். ஆகவே சத்துரு எத்தனை நாள் அவனோடு நான் மல்லு கட்டி கொண்டு போராடுவது என்று முறுமுறுக்க வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம். தைரியமாக இந்த வார்த்தையை நம்புங்கள். எனக்கு முன்பாக அவர்கள் மடங்கடிக்கப்பட்டு போவார்கள், அவர்கள் அடங்குவார்கள் என்று விசுவாசத்தோடு இன்றைக்கு எழும்புங்கள். இந்த நாள் நீங்கள் எழும்ப எழும்ப அது வெற்றி நாளாகவே மாறும். சோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். எதிர்மறையான வார்த்தைகளுக்கு சிந்தனைக்கு இடம் கொடுக்காமல் சத்துரு இச்சகம் பேசி அடங்கி போவான் எனக்கு முன்னால், இனி அவனுடைய பருப்பு வேகாது என்று சொல்லி தைரியமாக எழும்புங்கள். கர்த்தருடைய பிரகாசம், கர்த்தருடைய பிரசன்னம், கர்த்தருடைய ஆளுகை உங்க மேலே இருக்கிறது. கர்த்தருடைய தெய்வீக ஞானம் உங்களுக்குள்ள வெளிப்பட போகிறது. கர்த்தர் கொடுத்த ஆவிக்குரிய வரங்கள் உங்கள் மூலமாக கிரியை செய்ய போகிறது. உங்களை எதிர்த்தவர்கள் ஒன்றுமில்லாமல் போகத்தக்கதாக, வெட்கப்பட்டு போகத்தக்கதாக கர்த்தருடைய பலத்த செய்கைகள் உங்கள் மூலமாக வெளிப்பட போகிறது. நீங்கள் வெற்றியாளராக எழும்புவீர்கள், பிரகாசிப்பீர்கள். அதன் மூலமாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். ஜெபிக்கல. நல்ல பிதாவே, ஆண்டவரே, எங்களுக்கு முன்பாக எத்தனை சத்துருக்கள் இருந்தாலும் இந்த நாள் ஆண்டவரே அவர்கள் எல்லாம் இச்சகம் பேசி அடங்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீர். எந்த விதத்திலும் ரட்சிக்கப்பட்ட ஜனமாகிய நாங்கள் பாக்கியவான்கள், நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டோம். ஆமாண்டவரே, நீர் எங்களுக்கு கேடகமும் பட்டயமாக இருக்கிறீர் ஆண்டவரே. ஆகவே இந்த நாள் முதல் ஆண்டவரே எங்களுடைய கொம்பு தான் உயரும். அப்படிப்பட்ட உயர்வையும் மேன்மையும் கர்த்தர் முன்குறித்ததுக்காக நன்றி. இந்த நாள் எங்களுக்கு வெற்றி நாளாக அமைந்ததுக்காக ஸ்தோத்திரம். இதை ஆண்டவரை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.